Welcome to Sahas academy. நம்ம இந்த வீடியோ பதிவில் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கேட்கப்பட்ட ஒரிஜினல் கேள்வியில் இருக்கக்கூடிய தனி வட்டி கணக்குகளை ஒரு சில கணக்குகளை பார்ப்போம். பிகினர்ஸுக்கு இந்த கணக்குகள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அசல் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்க்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் ஐந்து ஆண்டுகளுக்கு தனி வட்டி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இந்த கணக்கை பொறுத்த மட்டும், தனி வட்டி கணக்கை பொறுத்த மட்டும் அதனோட ஃபார்முலா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடு. நம்ம ஃபார்முலா இல்லாமல் போகிறதுக்கு பார்ப்போம். அசல் என்பது எப்பொழுதுமே முழு பங்காக கருதப்பட வேண்டும். அதாவது நூறு சதவீதமாக அசலை வந்து கருதணும். இந்த கணக்கில் கொடுத்துருக்கக்கூடிய அசல் வந்து ரூபாய் ஐயாயிரம் ரூபாய். அப்போ ஐயாயிரம் ரூபான்றது நூறு பங்காக நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து அவங்க கணக்கில் கொடுத்துருக்கிறது பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆல்ரெடி நூறு சதவீதம் நமக்கு ஐயாயிரம்ன்றது தெரியும். அடுத்து பத்து சதவீதம் எவ்வளோன்றது கண்டுபிடிக்கணும். அதுக்கடுத்து அதே பத்து சதவீதம் எத்தனை வருடங்களுக்குன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த வருடங்களையும் அந்த பத்து சதவீதம் வட்டி வீதத்தையும் இரண்டையும் வந்து பெருக்கணும். பெருக்கும்போது மொத்த தனி வட்டி சதவீதம் நமக்கு கிடைச்சிடும். அதுதான் கணக்கு. அப்போ ஐயாயிரம் ரூபாய் அப்படின்றது நூறு சதவீதம்னா அப்போ மொத்த தனி வட்டி சதவீதம் என்னன்றதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த தொகையை நம்ம கண்டுபிடிக்கணும். எனில் ஐயாயிரம் ரூபாய் என்பது முழு பங்கு, அதாவது நூறு சதவீதம்னா தனி வட்டியை பொறுத்த மட்டில் வட்டி வீதத்தையும் வருடத்தையும் பெருக்கணும்னு சொல்லியிருக்கோம். மொத்த ஆண்டுகளோட தனி வட்டியின் சதவீதம் மதிப்பு கிடைக்கும் பெருக்கணும்னா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் இன்ட்டு ஐந்து வருடம். பத்து சதவீதம்ன்றது அவங்க கொடுத்துருக்க தனி வட்டி சதவீதத்தை கொடுத்துருக்காங்க, ஐந்து வருடம் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டையும் பெருக்கும் போது கிடைக்கிறது ஐம்பது சதவீதம். ஐம்பது சதவீதம்ன்றது இங்கே மொத்த தனி வட்டி சதவீதம். அப்போ நம்ம ஆல்ரெடி நூறு சதவீதம்ன்றது ஐயாயிரம்ன்றது நமக்கு தெரியும். அப்போ ஐம்பது சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போ ஐயாயிரம் பை நூறு இன்ட்டு ஐம்பது போட்டோம்னா ஐம்பது சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போ இரண்டாயிரத்தி ஐநூறுரூபா என்பது ஆன்சர். அடுத்தது அசோக் ரூபாய் பத்தாயிரம் ரூபாயை ஆண்டுக்கு எட்டு சதவீதம் என்ற வட்டி வீதத்தில் ஒரு வங்கியில் முதலீடு செய்கிறாரு. அஞ்சு வருஷத்துக்கு கிடைக்கும் தனி வட்டி காண்க. அதே ஃபார்முலா இருக்க கணக்கு தான் இப்போ ரெண்டு கணக்கு பார்க்க போகிறோம். பத்தாயிரம் ரூபாய் அப்படின்றது எப்பயுமே நீங்கள் வந்து முழு பங்காக தான் கருதப்படணும். அசலை வந்து எப்பயுமே முழு பங்காக எடுத்துக்கோங்க. முழு பங்குனா நூறு பங்கு, அப்போ நூறு சதவீதம். பத்தாயிரம் ரூபாய் என்பது நூறு சதவீதம்னா எப்போதும் தனி வட்டி சதவீதத்தையும் கொடுக்கப்பட்டால் கொடுக்கப்பட்ட தனி வட்டி சதவீதத்தையும் கொடுக்கப்பட்ட வருடத்தையும் பெருக்கிறோம்னு சொல்லியிருக்கேன். அப்போ இங்கே கொடுத்துருக்கக்கூடிய தனி வட்டி சதவீதம் எட்டு சதவீதம், வருடம் ஐந்து வருடம். அப்போ ஈக்குவல் டு ஐந்து இன்ட்டு எட்டு நாற்பது சதவீதம். அப்போ பத்தாயிரம் ரூபாய் என்பது நூறு சதவீதம் அப்படின்னா அப்போ பத்தாயிரம் பை நூறு இன்ட்டு நமக்கு தேவையான சதவீதம் நாற்பது. அப்போ நாற்பதை பெருக்கி கொடுத்தோம்னா அடித்து கொடுக்க நம்ம கிடைக்கிது நாற்பது ச தனி வட்டி என்பது நாலாயிரம் ரூபாய். அடுத்த கணக்கு, பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்து சதவீதம் வட்டி வீதம் ரெண்டு வருஷத்துக்கு தனி வட்டி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் அதே மாதிரியான ஒரே மாடல் கணக்கு தான். ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் என்பதை முழு பங்கை வழக்கம் போல் கருதணும். வட்டி வீதம் கொடுத்துட்டாங்க பத்து சதவீதம், வருடம் கொடுத்துட்டாங்க ரெண்டு வருடம். அப்போ ரொம்ப எளிமையாக பத்து இன்ட்டு ரெண்டு பெருக்கிட்டோம்னா இருபது. அப்போ நமக்கு கிடைச்சிருக்குது இப்போ இருபது அப்படின்றது என்ன அப்படின்னா அந்த தனி வட்டியோட மொத்த சதவீதம், ரெண்டு வருடத்திற்குரிய மொத்த தனி வட்டி சதவீதம் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ அவங்க கேட்டிருக்கிறதுல அப்போ ஆயிரம் ரூபாய் அப்படின்றது நூறு சதவீதம் அப்படின்னா இருபது சதவீதம் எவ்வளோன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ அடித்து கொடுத்தோம்னா இரநூறு ரூபாய் என்பது தனி வட்டி. அடுத்த கணக்கு, கமல் ஒரு ஆண்டிற்கு ஏழு சதவீதம் வட்டி வீதத்தில் ரூபாய் மூவாயிரம் ரூபாயை சேமிக்கிறார். ஓராண்டு முடிவில் அவர் பெறும் தனி வட்டியும் தொகையும் காண்க. இந்த கணக்கை பொறுத்த மட்டும் வருடங்கள் பல இப்போ ரெண்டு வருடம் மூணு வருடம் அப்படிலாம் கொடுக்கல, ஒரே வருடம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இதில் வந்து பெருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த கணக்கு எப்படி எளிமையாக செய்யலாம்? மூவாயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்கன்னா மூவாயிரம் ரூபாய் என்பது முழு தொகையாக கருதணும், அது நூறு சதவீதம். இவங்க கேட்டிருக்கிறது ஒரு வருஷத்துக்கு தான் கேட்டிருக்காங்க. அப்போ மூவாயிரம் ரூபாய் என்பது நூறு சதவீதம் எனில் ஏழு சதவீதம் எவ்வளோன்றதை டைரெக்டாக நம்ம கண்டுபிடிச்சாலே நமக்கு ஆன்சர் வந்துடும். வாங்க, மூவாயிரம் ரூபாய் என்பது முழு பங்காக கருதணும். முழு பங்கு என்பது நூறு சதவீதம், மூவாயிரம் ரூபாய் என்பது நூறு சதவீதம். ஒரு வருடம் மட்டும் தனி வட்டி கேட்கப்பட்டுள்ளதால் வருடம் மட்டும் தனி வட்டியை பெருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, பெருக்கவும் முடியாதுங்க. மூவாயிரம் என்பது நூறு சதவீதம் அப்படின்றப்ப ஏழு சதவீதம் எவ்வளோ ரூபாய் அப்படின்றதான் இது வந்து நேரடி கணக்கு. அப்போ மூவாயிரம் பை நூறு போட்டு இன்ட்டு ஏழு சதவீதத்துக்கு பார்க்குற ஏழு கொடுத்தோம்னா அடித்து கொடுக்கும்போது இரநூத்தி பத்து ரூபா வரும். இது நேரடி கணக்குனால அசல் நமக்கு தெரியும் மூவாயிரம், வட்டி இரநூத்தி பத்து ரூபா. இதுதான் ஆன்சர். அடுத்த கணக்கு, ஆண்டு ஒன்றுக்கு ஆறு சதவீதம் தனி வட்டி வீதம் எட்டு ஆண்டுகளில் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாக்கான தனி வட்டி. இது உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி தனி வட்டி கணக்கு வருடத்தையும் தனி வட்டி வீதத்தையும் கொடுத்துட்டாங்கனாலே ரெண்டையும் பெருக்கிருங்க. பெருத்தீங்கன்னா ஐயெட்டு நாற்பது, ஆறெட்டு நாற்பத்தெட்டு. அப்போ நாற்பத்தெட்டு சதவீதம் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. நமக்கு நூறு சதவீதம் எவ்வளோன்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு, ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. அப்போ ஏழாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்றது நூறு சதவீதம்னா அப்போ நாற்பத்தெட்டு சதவீதம் எவ்வளவு? இதை கண்டுபிடிச்சிங்கனால ஆன்சர் ஈஸியாக போட்டுடலாம். வாங்க அந்த கணக்கையும் பார்த்துருவோம்.
நூறு பங்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. வருடம் கொடுத்துட்டாங்க, தனி வட்டி கொடுத்துட்டாங்க. ஆறு இன்ட்டு எட்டு நாற்பது, நாற்பத்தி எட்டு. அதை நாற்பதுன்னு போட்டிருக்கு, கீழே கரெக்டாக கொடுத்துருக்கு. ஏழாயிரத்தி ஐநூறு பை நூறு இன்ட்டு நாற்பத்தெட்டு அடித்து கொடுத்தோம்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஆன்சர். ஓகே, இது போல் இன்னொரு வீடியோவில் தனி வட்டிக்கான இன்னும் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து நாட்கள் கொடுத்து கேட்பாங்க. அந்த மாதிரி கணக்குகள் பையில் கொடுத்து கேட்பாங்க, பதினாறே கால் அப்படின்லாம் கொடுத்து கேட்பாங்க. அந்த மாதிரி கணக்கு எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.